மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. தீபாவளி சலுகைகளை தவறவிட்டவர்களுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு. அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்கள் பிரமாண்ட காட்சியறை திறந்திருக்கும் என்பதை அறிய தருகிறோம். இம்முறை தவறவிடாதீர்கள். அதிரடி சலுகைகள் காத்திருக்கின்றன. உங்கள் வீட்டிற்கான தேவையான தளபாடங்களை அள்ளிச் செல்லுங்கள். Only at Modern Mobile.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வாகனங்களில் திருட்டு முயற்சி. சுவிட்சர்லாந்தின் சூக் நகரில் 2 வெளிநாட்டு இளைஞர்கள் கைது. நோயாளிகளிடம் பாலியல் துஷ்பிரயோகம். ஜெர்மன் ஈரானிய மசாஜ் நிபுணருக்கு சிறை. 26 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த சுவிஸ் நாட்டு நபர் இத்தாலியில் கைது. சுவிட்சர்லாந்தில் குளிர்காலத்தில் பாதசாரிகளுக்கான விபத்து அபாயம் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. லவுசான் பகுதியில் இரு ஆயுதக் கடைகளில் கொள்ளை முயற்சி. 9 சந்தேக நபர்கள் கைது. லிச்டென்ஸ்டைன் காவல்துறை எச்சரிக்கை. போலி காவல் அழைப்புகள் மூலம் மோசடி முயற்சி. சுற்றுலா செல்வதாக கூறி சுவிஸ் வந்த பெண் செய்த பகீர் சம்பவம்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்வன விரிவான செய்திகள். அயர்லாந்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் சுற்றுலா செல்வதாக கூறிவிட்டு புறப்பட்ட நிலையில் அவரது மகளுக்கு வந்த குறுஞ்செய்தி ஒன்றால் அவரது குடும்பம் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்ந்துள்ளது. அயர்லாந்தில் உள்ள கவன் என்னும் இடத்தைச் சேர்ந்தவர் மௌரின் ஜூலை மாதம் 8ஆம் தேதி தனது தோழியோடு லித்துவேனியா நாட்டுக்கு சுற்றுலா செல்வதாக தன் குடும்பத்தினரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார் அவர். ஆனால் மறுநாள் இரவு மொரினுடைய மகளான மேகனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதை அனுப்பியவர் மொரினுடைய நெருங்கிய நண்பர்களில் ஒருவராவார். உன் தாய் சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருக்கிறார், யாரிடமும் சொல்ல வேண்டாம் என என்னிடம் சத்தியம் வாங்கியிருக்கிறார். ஆனால் ஒரு மகளாக உனக்கு இந்த விடயம் தெரிய வேண்டும் என நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மருத்துவர்கள் உதவியோடு தனது உயிரை மாய்த்து கொள்வதற்காக அவர் அங்கு சென்றுள்ளார் என்று கூறியுள்ளது அந்த குறுஞ்செய்தி. மேகன் அதிர்ச்சியும் அழுகையுமாக தன் தந்தையை மொபைலில் அழைக்க அவர் தன் மனைவியை தொடர்பு கொள்ள முயன்றும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லையாம். மறுநாள் மேகனுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அது சுவிட்சர்லாந்தில் உள்ள பெகாசஸ் என்னும் நிறுவனத்திலிருந்து வந்துள்ளது. பெகாசஸ் என்பது மருத்துவர்கள் உதவியோடு மக்கள் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ள உதவும் ஓர் அமைப்பாகும். மௌரீன் மருத்துவர்கள் உதவியோடு தன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக அந்த செய்தி தெரிவிக்க அவர் எதனால் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்பது புரியாமல் குழப்பத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்துள்ளது அவரது குடும்பம். ஆகஸ்ட் மாதம் மௌரீனுடைய அஸ்தி அவரது வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சுற்றுலா சென்றதாக கூறிச் சென்ற மௌரீனுக்கு இறுதிச் சடங்கு செய்யும் நிலை ஏற்பட்டதால் அவரது குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். சுவிட்சர்லாந்திலிருந்து மக்கள் வெளியேறும் அளவு கடந்த 10 ஆண்டுகளில் இதுவரை காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. சூரிச் மாகாண வங்கியின் நிலப்பரப்பு ஆய்வின்படி ஆகஸ்ட் மாதம் வரையில் 68,000க்கும் மேற்பட்டோர் சுவிட்சர்லாந்தை விட்டு பிற நாடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். குடியேற்றம் குறைந்ததுடன் புதிய குடிமக்கள் வருகையும் மந்தமானதால் நாட்டின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதமும் கடந்த ஆண்டை விட குறைந்துள்ளது. இந்த குடியேற்ற சரிவு குறிப்பாக சூரிச், ஜெனீவா போன்ற பெருநகரங்களில் வீட்டு வாடகை விலைகள் மற்றும் வீட்டு வசதி குறைவின் அழுத்தத்தை ஓரளவு குறைக்கக்கூடும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வெளியேறியோரில் பெரும்பாலானவர்கள் சுவிஸ் குடிமக்களே ஆவர். அவர்களைத் தொடர்ந்து ஜெர்மனி, இத்தாலி, போர்ச்சுகல் மற்றும் பிரான்ஸ் குடிமக்களும் அடங்குவர். இது பற்றி பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கையில், சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் வேலை வாய்ப்பு வளர்ச்சி மந்தமடைந்ததும் பொருளாதார சூழ்நிலை சற்று குளிர்ந்திருப்பதும் இதற்கு காரணமாக உள்ளன. இதனால் பல திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்களது தாய் நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதை தேர்வு செய்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக நிலையான பொருளாதாரம், உயர்ந்த வாழ்க்கை தரம் மற்றும் சிறந்த தொழில் வாய்ப்புகளால் வெளிநாட்டு நிபுணர்களை ஈர்த்து வந்தது. ஆனால் தற்போது வாழ்க்கை செலவு, வீட்டு வாடகை உயர்வு மற்றும் பணியிட போட்டி ஆகியவை குடியேற்ற முடிவுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதனால் நாட்டின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் அடுத்த சில ஆண்டுகளிலும் மந்தமாகவே இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கணிக்கின்றனர். லிச்டென்ஸ்டைன் மாநில காவல்துறை தற்போது குடிமக்களை இலக்காக கொண்டு நடைபெறும் புதிய தொலைபேசி மோசடிகள் குறித்து கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மோசடிகள் தங்களை லிச்டென்ஸ்டைன் குற்றப்புலனாய்வு காவல்துறை அதிகாரிகள் என தவறாக அறிமுகப்படுத்தி தொலைபேசியில் மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கின்றனர். அவர்கள் அழைப்பின் போது உங்கள் பகுதியில் திருட்டுச் சம்பவம் நடந்துள்ளது, இது அவசர நிலை என கூறி மக்களிடமிருந்து தனிப்பட்ட தகவல்களை பெற முயல்கின்றனர். இத்தகைய அழைப்புகளில் குற்றவாளிகள் வீட்டில் யாராவது உள்ளார்களா, பணம் அல்லது நகை வைத்துள்ளீர்களா போன்ற கேள்விகளின் மூலம் முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இத்தகவல்கள் பின்னர் கொள்ளை அல்லது மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். காவல்துறை இத்தகைய அழைப்புகளை பெறும்போது மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. தொலைபேசியில் எந்த வகையான பணம், நகை அல்லது வங்கி கணக்கு தொடர்பான விவரங்களையும் வழங்க வேண்டாம் எனவும், ஒருவர் இவ்வாறான தகவல்களை கேட்பாராக இருந்தால் உடனடியாக அழைப்பை நிறுத்தி வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் நேரடியாக லிச்டென்ஸ்டைன் மாநில காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு உங்கள் தொலைபேசியில் காட்டப்படும் எண் உண்மையானது என்று நம்ப வேண்டாம் எனவும் அது போலியாக இருக்க வாய்ப்புள்ளதெனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களில் ஐரோப்பிய நாடுகளில் இதே போன்ற போலி காவல் அழைப்புகள் அதிகரித்து வருவதால் இந்த எச்சரிக்கை பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதி செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் வலுவாக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி கணிசமாக அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக சுவிஸ் பிராங்கின் மதிப்பு மேலும் பலம் பெற்றுள்ளது. செவ்வாய்க்கிழமை யூரோவின் மதிப்பு பிராங்குடன் ஒப்பிடும் போது புதிய வரலாற்று குறைந்த அளவை கடந்தது. சுவிஸ் பிராங்க் கடந்த சில மாதங்களாகவே வலுவாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. சர்வதேச வர்த்தக தடைகள், உலக அரசியல் பதற்றங்கள் மற்றும் பொருளாதார மந்தநிலை காரணமாக பல முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான நாணயங்களான சுவிஸ் பிராங்க் போன்றவற்றில் தங்கள் முதலீடுகளை செலுத்தி வருகின்றனர். 2015ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி சுவிஸ் தேசிய வங்கி யூரோவுக்கான குறைந்தபட்ச மாற்று வீதமான 1.2 பிராங்கை நீக்கிய போது ஏற்பட்ட திடீர் அதிர்வுகளை தவிர்த்ததால் இம்முறை யூரோவின் மதிப்பு வரலாற்றிலே மிகவும் குறைந்துள்ளது. அந்த நாளில் ஏற்பட்ட நாணய அதிர்ச்சிகள் உலக சந்தையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தன. இவ்வாரம் யூரோ ஒரு கட்டத்தில் 0.921 சுவிஸ் பிராங்காக சரிந்திருந்தது. பின்னர் காலை நேர வர்த்தகங்களில் யூரோ சிறிய அளவில் மீட்பை கண்டது. பிற்பகலில் 0.923 பிராங்கில் நிலை நிறுத்தப்பட்டது. அதே சமயம் அமெரிக்க டாலரும் ஆரம்பத்தில் சிறிதளவு வீழ்ச்சியை கண்ட போதிலும் பின்னர் மீண்டு கடைசியாக 0.7954 பிராங்காக உயர்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் வலுவான ஏற்றுமதி வளர்ச்சி, குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஆசிய சந்தைகளில் மீண்டும் அதிகரித்துள்ள தேவை நாட்டின் பொருளாதார நம்பிக்கையை ஊக்குவித்துள்ளது. இருப்பினும் நாணய வலிமை ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு விலை போட்டியில் சவாலாக இருக்கக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிஸ் பொருளாதாரம் பாரம்பரியமாக நிலைத்தன்மை மற்றும் நாணய வலிமைக்காக அறியப்பட்டிருந்தாலும் தற்போதைய உலக சந்தை மாற்றங்கள் நாட்டின் ஏற்றுமதி துறைக்கு புதிய சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரே நேரத்தில் உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் பகுதியில் கடந்த சில நாட்களில் 2 ஆயுத கடைகள் கொள்ளையர்களின் இலக்காக மாறியுள்ளன. அக்டோபர் 10ஆம் தேதி மாங் சூர் லவுசானில் நடைபெற்ற முதல் கொள்ளை முயற்சி தோல்வியடைந்த நிலையில் அக்டோபர் 18 அன்று ரெனான்ஸ் பகுதியில் நடந்த இரண்டாவது சம்பவம் வெற்றிகரமாக முடிந்ததாக கூறப்படுகிறது. அங்கு குற்றவாளிகள் பல ஆயுதங்களையும் குண்டுகளையும் திருடிச் சென்றுள்ளனர். ரெனான்ஸ் பகுதியில் நடந்த கொள்ளைக்கு பொறுப்பானவர்கள் இதுவரை பிடிபடவில்லை. ஆனால் மாங் சூர் லவுசானில் நடந்த கொள்ளை முயற்சியில் தொடர்புடையதாக 9 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வாட் காவல்துறை அறிவித்துள்ளது. காவல்துறையினர் அந்த பகுதியில் ரோந்து பணியில் இருந்தபோது ஒரு ஆயுத கடைக்கு அருகே சந்தேகத்துக்கிடமான வகையில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை கவனித்துள்ளனர். போலீசாரை கண்டவுடன் பலர் தப்பிச் செல்ல முயன்றும் பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 19 முதல் 22 வயதுக்குள் உள்ளவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் வாட் மாகாணத்தைச் சேர்ந்தவர் எனவும் மீதமுள்ள 8 பேர் பிரான்ஸ் நாட்டவர்களாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. திருடப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் ஆயுத கடைகளில் கொள்ளைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக எவியோனஸ், ஈவெடான், சியோன் போன்ற ரோமாண்டி பிரதேசங்களிலும் ஆஷ்டட்டன், கோசவ் போன்ற ஜெர்மன் பேசும் பகுதிகளிலும் இதே போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. சில வழக்குகளில் எடுத்துக்காட்டாக சூரிச் மாகாணத்தில் கொள்ளையர்கள் முயற்சி செய்தாலும் வெற்றி பெறவில்லை என்று கூறப்படுகிறது. வோட் காவல்துறை தெரிவிக்கையில் இத்தகைய குற்றங்களில் ஈடுபடும் குழுக்கள் சமூக ஊடகங்கள் வழியாக இளம் நபர்களை பணம் வழங்கி ஆட்கொள்கின்றன. இவர்களை பயன்படுத்தி ஆயுத கடை கொள்ளை, வாகன திருட்டு போன்ற குற்றச் செயல்கள் திட்டமிட்டு நடத்தப்படுகின்றன எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் நாட்டின் பாதுகாப்பு அமைப்புகள் ஆயுத விற்பனை நிலையங்களின் கண்காணிப்பை மேலும் வலுப்படுத்த தேவையை காட்டுகின்றன என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா?
புது விஷயமா? என்ன அது? அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
குளிர்கால மாதங்களில் பாதசாரிகள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்துகள் கணிசமாக அதிகரிப்பதை புள்ளி விவரங்கள் தெளிவாக காட்டுகின்றன. இவ்வாறு சுவிட்சர்லாந்தின் சாலை பாதுகாப்பு அமைப்பான ATAவின் பாதுகாப்பு பொறுப்பாளர் மைக்கேல் ரிச் தெரிவித்துள்ளார். குளிரான காலநிலையிலும் இரவு நேரங்களிலும் காட்சி திறன் குறைவதாலே இது அதிகம் நடக்கிறதெனவும் அவர் கூறினார். எனவே வாகன ஓட்டிகள் சிறிது கூடுதல் எச்சரிக்கையோடு, குறிப்பாக இரவு நேரங்களில் மிகவும் கவனமாக வாகனத்தை செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். காட்சி திறன் குறைவாக இருக்கும் நேரங்களில் வாகன வேகத்தை குறைப்பது அவசியம் என ATA அறிவுறுத்தியுள்ளது. வாகனத்தை மிதமான வேகத்தில் ஓட்டினால் சாலையில் நடந்து செல்லும் அல்லது மிதிவண்டியில் வரும் மனிதர்களை முன்கூட்டியே கவனித்து சரியான முறையில் எதிர்வினையாற்ற நேரம் கிடைக்கும் என்று ரிட்ஸ் விளக்கினார். சிறுவர்கள் பள்ளி செல்லும் அல்லது வீடு திரும்பும் நேரங்களில் மிகுந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சாலையில் சிறுவர்கள் சில நேரங்களில் தங்களின் சுற்றுப்புற போக்குவரத்தை கவனிக்க மாட்டார்கள். அவர்களை பார்த்தவுடன் வாகனத்தை முழுமையாக நிறுத்தி அவர்கள் சாலையை கடக்க அனுமதிக்க வேண்டும். மிதிவண்டியில் செல்லும் குழந்தைகளை கடக்கும் போது குறைந்தபட்சம் 1.5 மீட்டர் தூரம் விட்டுச் செல்வது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் பாதசாரிகளும் தங்கள் பாதுகாப்பில் பங்கெடுக்க வேண்டும். இருள் நிறைந்த நேரங்களில் வெளிநிற உடைகள், பிரதிபலிக்கும் துணிகள் அல்லது ஒளி வீசும் அணிகலன்கள் அணிவது முக்கியம் என ATA பரிந்துரைக்கிறது. இவை மூலம் வாகன செலுத்திகள் அவர்களை எளிதில் கவனிக்க முடியும். இதனால் விபத்துகளை தவிர்க்க முடியும். சுவிட்சர்லாந்து மட்டுமன்றி குளிர்காலங்களில் இரவு நேர போக்குவரத்து அதிகரிக்கும் நாடுகளில் இதே போன்ற சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சிறிது கூடுதல் எச்சரிக்கை பல உயிர்களை காக்கும் என்பதில் அனைவரும் ஒருமித்த கருத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் பணியாற்றிய ஜெர்மன் மற்றும் ஈரானிய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு மசாஜ் நிபுணருக்கு 3 நோயாளிகளிடம் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததற்காக 34 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் 12 மாதங்கள் உடனடியாக சிறையில் அனுபவிக்க வேண்டும் என்றும் மீதமுள்ள 22 மாதங்கள் 3 ஆண்டுகள் நிபந்தனைக்குட்பட்ட தண்டனையாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனோடு அவரை 8 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்து நாட்டு எல்லைகளில் நுழைய தடை செய்யும் உத்தரவும் மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறையில் வாழ்நாள் முழுவதும் பணியாற்ற தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தற்போது ஈரானில் உள்ளார். அங்கு அதிகாரிகள் அவரை நாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அவர் சுவிட்சர்லாந்தில் நடந்த நீதிமன்ற விசாரணையில் ஆஜராகவில்லை. 3 பெண்கள் ஒருவர் மற்றவரை தொடர்பு கொள்ளாமல் தனித்தனியாக புகார் அளித்தனர். அவர்கள் வழங்கிய சாட்சியங்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்தும் வகையில் இருந்ததாக நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. முதல் சம்பவத்தில் குற்றவாளி நோயாளியின் மார்பகத்தை நீண்ட நேரம் மசாஜ் செய்ததாகவும், இரண்டாவது சம்பவத்தில் அவர் பெண்ணின் உடல் உறுப்புகளை தகாத வகையில் தொட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் கூறுகின்றன. இவ்விரண்டு சம்பவங்களும் சூரிக் மாநிலத்தின் ஒரு மருத்துவமனையில் சில நாட்கள் இடைவெளி நடந்துள்ளன. மூன்றாவது சம்பவம் 2 ஆண்டுகள் கழித்து மற்றொரு சுகாதார மையத்தில் நிகழ்ந்துள்ளது. தன் வாடிக்கையாளர்களை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மசாஜ் நிபுணரின் வழக்கறிஞர் இந்த தொடுதல்கள் மருத்துவ சிகிச்சையின் ஒரு பகுதியாக இருந்தன. சில சிகிச்சைகளில் உடலின் நெருங்கிய பகுதிகளை தொடுவது அவசியமாகும். ஆனால் அதை நோயாளிகள் தங்கள் உணர்ச்சிப்படி வேறுபாடாக காணலாம் என்று வாதித்தார். எனினும் நீதிபதி அந்த வாதத்தை ஏற்கவில்லை. 3 பெண்களின் சாட்சியங்கள் ஒரே மாதிரி மற்றும் நம்பகமானதாக இருந்ததால் குற்றவாளி தண்டனைக்குரியவர் என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்தில் மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களின் தொழில்முறை ஒழுக்கம் குறித்த விவாதத்தை மீண்டும் தூண்டியுள்ளது. நோயாளிகளின் நம்பிக்கையை மீறுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் $20 மில்லியன் அதிகமான நிதி மோசடியில் ஈடுபட்டதாக 26 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த 60 வயதுடைய சுவிஸ் நாட்டு நபர் இத்தாலியின் பாரி கடற்கரையில் கைது செய்யப்பட்டார். இவரது பெயர் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்று இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்சா தெரிவித்துள்ளது. 1999ஆம் ஆண்டில் அமெரிக்க நீதிமன்றத்தால் வெளியிடப்பட்ட சர்வதேச கைது வாரண்டின் அடிப்படையில் இத்தாலி நிதி காவல்துறை பாரி கடற்கரைக்கு அருகில் மேற்கொண்ட கடல் கண்காணிப்பில் இவரை கைது செய்துள்ளது. குற்றச்சாட்டின்படி அவரோடு சில கூட்டு குற்றவாளிகளும் நிதி பத்திரங்கள் மற்றும் பங்குச்சந்தை ஆவணங்களில் போலி பரிவர்த்தனைகள் செய்து சட்டவிரோதமாக பெரும் தொகையை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த பணத்தை சட்டபூர்வமாக பல்வேறு வழிகளில் சுத்திகரித்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆன்சா வெளியிட்ட தகவலின்படி குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒரு கதமரான் கப்பலில் இருந்தபோது நிதி காவல்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். கப்பலில் இருந்த குழுவினரை அடையாளம் காணும் போது அவர் நீண்ட காலம் தேடப்பட்டிருந்த குற்றவாளி என்பதும் உறுதியாகி உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் பாரி நீதித்துறையால் ஆரம்ப விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. தற்போது அவர் பாரி சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் கோரிக்கையின் பேரில் அவரை அங்குள்ள நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கும் நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நிதித்துறையில் இத்தகைய சர்வதேச மோசடி வழக்குகள் கடந்த சில ஆண்டுகளாக மீண்டும் அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பல நாடுகள் ஒருங்கிணைந்த நடவடிக்கை மேற்கொள்வதே இத்தகைய குற்றங்களை அடக்குவதற்கான ஒரே வழி என அவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூக் நகரில் வாகனங்களை திறந்து மதிப்புள்ள பொருட்களை திருட முயன்ற இரு ஆண்கள் ஒரு பொதுமகனின் உடனடி தகவலால் காவல்துறையால் பிடிக்கப்பட்டுள்ளனர். இருவரும் தஞ்சம் கோரியவர்கள் என்றாலும் சுக் கேண்டோனில் பதிவு செய்யப்படாதவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:45 மணியளவில் நடந்துள்ளது. கிளாஸ்டஸ்டாஸ் பகுதியில் இருவர் நிறுத்தப்பட்ட கார்களை திறந்து பார்த்து உள்ளே ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் உள்ளனவா என்று ஆராய்ந்ததாக ஒரு விழிப்புணர்வான குடிமகன் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருந்தார். உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் அந்த விவரத்துக்கு ஏற்ப பொருந்தும் இரு இளைஞர்கள் நகரின் நியூ காசி பகுதியில் கைது செய்யப்பட்டனர். சோதனையின் போது அவர்களில் ஒருவரிடம் ஒரு ஐபோன் கைபேசி கண்டுபிடிக்கப்பட்டது. அது அதே இரவில் ஒரு நிறுத்தப்பட்ட காரிலிருந்து திருடப்பட்டது என்று பின்னர் உறுதி செய்யப்பட்டது. அத்தோடு அவர்கள் எடுத்துச் சென்றிருந்த ஒரு விளையாட்டு பையில் சுக் நகரிலிருந்து அதே இரவில் திருடப்பட்ட பொருட்களும் இருந்துள்ளன. காவல்துறையின் தகவலின்படி கைது செய்யப்பட்டவர்கள் 19 வயதான அல்ஜீரிய நாட்டு இளைஞரும் 21 வயதான துனிசிய நாட்டு இளைஞரும் ஆவர். இருவரும் கைது செய்யப்பட்டு சுக் கான்டோனின் மாநில வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் விரைவு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு இருவருக்கும் அபராத தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சுக் காவல்துறை பொதுமக்களிடம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கார் ஒரு பாதுகாப்பு பெட்டி அல்ல என்று கூறியுள்ளது. கார்கள் உள்ளே பணம், வங்கி அட்டைகள், மின்னணு சாதனங்கள் அல்லது விலை மதிப்புள்ள பொருட்களை விட்டுச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்துகிறது. மேலும் கையை விட்டு சிறிது நேரம் கூட வாகனம் விட்டு வெளியேறும் போது அதை முழுமையாக பூட்டுவது அவசியம் என்றும், சந்தேகமான நபர்கள் கார்களின் அருகே சுற்றித் திரிந்தால் உடனடியாக 117 என்ற அவசர எண் மூலம் தகவல் தருமாறும் பொதுமக்களிடம் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சம்பவம் பொதுமக்களின் விழிப்புணர்வு மற்றும் துரிதமான காவல்துறை நடவடிக்கை திருட்டுகளை தடுக்க பெரும் பங்கை வகிக்க முடியும் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் உள்ள ஒரு பள்ளிக்கு எதிராக அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்று துப்பாக்கிச் சூட்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவிய அந்த மிரட்டலை பள்ளி நிர்வாகம் உடனடியாக கண்டறிந்து பாசல் ஸ்டாட் மாநில காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தது. காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவை செய்து விசாரணை தொடங்கியுள்ளது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக திங்கட்கிழமை பாடசாலை வகுப்புகள் நேரடியாக நடத்தப்படாதென்றும் ஆன்லைன் மூலமாக நடத்தப்படும் எனவும் பள்ளி நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஆனால் திங்கட்கிழமை அதிகாலை நேரத்திலே சந்தேக நபர் யார் என்பது காவல்துறையால் கண்டறியப்பட்டதால் நிலைமை கட்டுக்குள் வந்ததாக உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து காவல்துறை மற்றும் பள்ளி நிர்வாகத்தின் ஆலோசனைக்கு பிறகு திங்கட்கிழமை மதியத்துக்கு முன் மீண்டும் வழக்கமான வகுப்புகள் தொடங்கப்பட்டன. பாசல் ஸ்டாட் மாநில இளையோர் வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது விசாரணை முன்னெடுத்து வருகிறது. அதிகாரிகள் இது குறித்து தெரிவிக்கையில், சமூக ஊடகங்களில் பள்ளிகள் அல்லது பொது இடங்களை குறிவைத்து விடுக்கப்படும் மிரட்டல்கள் விளையாட்டாக கருதப்பட முடியாதவை. அவை சட்ட ரீதியாக மிகுந்த தீவிர குற்றமாக பார்க்கப்படும் என்பதையும் குறிப்பிட்டுள்ளனர். இத்தகைய செயல்கள் உலகம் முழுவதும் அச்சம், துயரம் மற்றும் சமூக கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர்கள் நினைவூட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்து சட்டத்தின்படி பொதுமக்களில் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான மிரட்டல்கள் அதிகாரப்பூர்வ குற்றவியல் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றன. குற்றவாளிகள் சிறை தண்டனைக்கும் அதிக நிதி அபராதங்களுக்கும் ஆளாகலாம். இளவயது குற்றவாளிகளுக்கும் அதே சட்டம் பொருந்தும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். காவல்துறை, பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களில் பொறுப்போடு நடந்து கொள்ளும் முக்கியத்துவத்தை விளக்கி இத்தகைய மிரட்டல்களின் தீவிர விளைவுகளை உணர்த்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. சமூக ஊடகங்களில் சில நிமிட சர்ச்சைக்காக எழுப்பப்படும் ஒரு மிரட்டல் ஒருவரின் எதிர்காலத்தை அழிக்கக்கூடும் என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.